வணக்கம். ஆகாஷவாணி. செய்திகள் வாசிப்பவர் கோபாலகிருஷ்ணன். தலைப்புச் செய்திகள். எம்.எஸ். சுவாமிநாதன் நூற்றாண்டு சர்வதேச மாநாட்டை பிரதமர் திரு நரேந்திர மோடி புதுதில்லியில் இன்று தொடங்கி வைக்கிறார். தேசிய கைத்தறி தினம் இன்று கொண்டாடப்படுகிறது. ரஷ்யாவில் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் திரு அஜித் தோவல் அந்நாட்டு உயரதிகாரிகளுடன் இந்தியா ரஷ்யா இடையேயான பாதுகாப்பு ஒத்துழைப்பு குறித்து விவாதித்தார். உத்தராகண்ட் மாநிலம் உத்தர்காசி மாவட்டம் தராலியில் வெள்ளப்பெருக்கில் சிக்கியவர்களில் இதுவரை 190 பேர் மீட்கப்பட்டுள்ளனர். ஆசிய இளையோர் குத்துச்சண்டை சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் யாத்ரி பட்டேல், பிரியா ஆகியோர் இறுதிப் போட்டிக்கு முன்னேறியுள்ளனர். இனி விரிவான செய்திகள். எம்.எஸ். சுவாமிநாதன் நூற்றாண்டு சர்வதேச மாநாட்டை பிரதமர் திரு நரேந்திர மோடி புதுதில்லியில் இன்று தொடங்கி வைக்கிறார். அங்குள்ள இந்திய வேளாண் ஆராய்ச்சி கவுன்சில் வளாகத்தில் நடைபெறவுள்ள நிகழ்ச்சியில் அவர் உரையாற்றுகிறார். அறிவியலாளர்கள், கொள்கை வகுப்பாளர்கள் உள்ளிட்ட பல்வேறு துறையைச் சேர்ந்தவர்களுக்கு பசுமை புரட்சிக்கான எதிர்கால கொள்கைகள் குறித்து விளக்கக்கூடிய தளமாக இது அமையும் என்று கூறப்படுகிறது. பல்லுயிர் பெருக்கத்திற்கான நீடித்த மேலாண்மை, இயற்கை வளங்கள் உள்ளிட்ட முக்கிய தலைப்புகளில் விவாதம் நடைபெறவுள்ளது. அத்துடன் ஊட்டச்சத்து பாதுகாப்பு, உணவுக்கான நீடித்த வேளாண் நடைமுறைகள், பருவநிலையை எதிர்கொள்ளக்கூடிய பயிர் வகைகள், கால்நடைகள் மற்றும் நீடித்த வளர்ச்சிக்கான பயன்பாடு, இளைஞர்கள், மகளிர் மற்றும் எளிய மக்களின் மேம்பாட்டுக்கான நடவடிக்கைகள் குறித்து இம்மாநாட்டில் விவாதிக்கப்படுகிறது. எம்.எஸ். சுவாமிநாதன் ஆராய்ச்சி அறக்கட்டளை மற்றும் உலக அறிவியல் நிறுவனம் இணைந்து எம்.எஸ். சுவாமிநாதன் விருதை அறிமுகம் செய்யவுள்ளது. இந்த முதல் விருதினை பிரதமர் திரு நரேந்திர மோடி வழங்கவுள்ளார். தேசிய கைத்தறி தினம் இன்று கொண்டாடப்படுகிறது. இந்நாளையொட்டி புதுதில்லியில் பாரத் மண்டபத்தில் நடைபெறவுள்ள நிகழ்ச்சியில் குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு பங்கேற்கிறார். வெளிநாட்டைச் சேர்ந்த கொள்முதல் செய்வோர், பிரபல ஆளுமைகள், ஏற்றுமதியாளர்கள், அரசு உயர் அலுவலர்கள் ஆகியோர் இந்நிகழ்ச்சியில் கலந்து கொள்கின்றனர். நாட்டின் பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த சுமார் 650 நெசவாளர்களும் இதில் பங்கேற்கின்றனர். கைத்தறி தொழில்துறையில் சிறப்பாக பங்களித்த தனிநபர்கள் மற்றும் அமைப்புகளுக்கு விருதுகள் வழங்கப்படவுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். இதற்கிடையே தமிழ்நாட்டின் சேலத்தில் உள்ள இந்திய தொழில்நுட்பக் கழகம் சார்பில் சேலம் ரயில் நிலையத்தில் ஒரு வார காலமாக விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டு வருகிறது. ரசாயன உரம் பயன்படுத்தாமல், குழந்தை தொழிலாளர்கள் இன்றி, சுற்றுச்சூழலுக்கு பாதிப்பு ஏற்படாத வகையில் இயற்கை வண்ணங்களை பயன்படுத்தப்படும் கைத்தறி முறை குறித்த செயல்முறை விளக்கம் அங்கு அளிக்கப்படுகிறது. இந்த விழிப்புணர்வு அரங்கத்தின் வாயிலாக 4000த்திற்கும் மேற்பட்டவர்கள் கைத்தறியின் முக்கியத்துவத்தை அறிந்துள்ளதாக இந்திய கைத்தறி தொழில்நுட்பக் கழகத்தின் நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளர் எமது செய்தியாளரிடம் தெரிவித்தார்.
என் பேர் சதீஷ்குமார், Indian Institute of Handloom Technology, IIHT. நாங்கள் நேஷனல் ஹேண்ட்லூம் டே செலிப்ரேஷனுக்காக டவுன் ரயில்வே ஸ்டேஷனில் ஒரு ஸ்டால் இனாகிரேட் பண்ணியிருக்கோம். இதில் வந்து பப்ளிக்குக்கு ஹேண்ட்லூம் பற்றின அவேர்னஸ் கொடுக்கறதுக்காகவும், டையிங் பிரிண்டிங்கோட அவேர்னஸ் கொடுக்கறதுக்காகவும் நாங்கள் ஸ்டாலை அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். இதில் வந்து நிறைய பப்ளிக் இது வரையும் இன்ட்ரெஸ்ட் காட்டியிருக்காங்க. மோரோவர் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ், சில்ட்ரன்ஸ் எல்லாருமே வந்துட்டு இன்ட்ரெஸ்ட்டாக வந்து ஹேண்ட்லூம் பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக வந்துட்டு இருக்காங்க. அத்தன்டிக் நம்ம ட்ரெடிஷ்னல் வியர்ஸை பற்றி ஒரு அவேர்னஸ், ப்ளஸ் எப்படி வந்து ஹேண்ட்லூம் வந்து ஆப்ரேட் பண்ணுறோம், அதில் வந்து என்னென்ன வெரைட்டிஸ் இருக்குது, ஸோ இந்த மாதிரி அவேர்னஸும் வந்து நம்ம கொடுத்துட்ருக்கோம்.
ரஷ்யாவில் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் திரு அஜித் தோவல் அந்நாட்டு உயரதிகாரிகளுடன் இந்தியா ரஷ்யா இடையேயான பாதுகாப்பு ஒத்துழைப்பு குறித்து விவாதித்தார். ரஷ்யாவிலிருந்து இந்தியா எண்ணெய் இறக்குமதி செய்வதை அடுத்து இந்தியாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு கூடுதலாக 25% வரியை அமெரிக்க அதிபர் திரு டொனால்டு ட்ரம்ப் அறிவித்துள்ள நிலையில் அவர் இப்பயணத்தை மேற்கொண்டுள்ளார். பாதுகாப்பு தளவாட உற்பத்தியில் இரு நாடுகளுக்கு இடையேயான ஒத்துழைப்பு குறித்தும் திரு அஜித் தோவல் ரஷ்ய அதிகாரிகளுடன் விவாதித்தார். இந்தியாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு கூடுதல் வரி விதித்துள்ள அமெரிக்காவின் செயல் நியாயமற்றது என்று மத்திய அரசு தெரிவித்துள்ளது. இந்திய பொருட்களுக்கு கூடுதலாக 25% வரி விதிக்கப்படும் என்று அமெரிக்க அதிபர் திரு டொனால்டு ட்ரம்ப் அறிவித்துள்ள நிலையில் இந்தியா இந்த கருத்தை வெளியிட்டுள்ளது. இதுகுறித்து வெளியுறவு அமைச்சகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில், நாட்டின் நலனை பாதுகாக்கும் அனைத்து நடவடிக்கைகளையும் இந்தியா மேற்கொள்ளும் என்று கூறப்பட்டுள்ளது. ரஷ்யாவிலிருந்து எண்ணெயை இந்தியா இறக்குமதி செய்வதற்கு எதிராக அமெரிக்கா இந்த நடவடிக்கையை மேற்கொண்டுள்ளது குறித்து சுட்டிக்காட்டியுள்ள வெளியுறவு அமைச்சகம், இவ்விவகாரம் தொடர்பாக இந்தியாவின் நிலை குறித்து ஏற்கனவே தெளிவாக அமெரிக்காவிடம் எடுத்துக் கூறப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளது. இந்தியாவின் 140 கோடி மக்களின் எரிசக்தி பாதுகாப்பை உறுதி செய்வதை நோக்கமாக கொண்டும் சந்தை காரணிகளை அடிப்படையாக கொண்டும் இந்தியா எண்ணெயை ரஷ்யாவிலிருந்து இறக்குமதி செய்வதாக கூறியுள்ளது. மற்ற நாடுகள் தங்கள் நலன்களை பாதுகாக்கும் வகையில் நடவடிக்கைகளை மேற்கொள்ளும் நிலையில் இந்தியாவின் மீது அமெரிக்கா கூடுதல் வரி விதித்துள்ளது எதிர்பாராதது என்று வெளியுறவு அமைச்சகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் செய்தி அறிக்கை.
நேயர்களே, நாட்டின் சுதந்திர தினத்தை ஒட்டி இல்லந்தோறும் தேசிய கொடியேற்றும் இயக்கம் தற்போது நடைபெற்று வருகிறது. வரும் 15ஆம் தேதி வரை நடைபெறவுள்ள இந்த இயக்கத்தில் அனைவரும் பங்கேற்று தேசிய கொடியை ஏற்றி எடுத்துக்கொண்ட செல்ஃபி புகைப்படத்தை harghartiranga.com என்ற இணையதளத்தில் பதிவேற்றம் செய்வோம். தேசிய கொடியை ஏற்றுவோம், தேசத்தின் பெருமையை போற்றுவோம்.
மத்திய அரசின் நிதிசார் சமூக பாதுகாப்பு திட்டங்கள் குறித்த விழிப்புணர்வு முகாம் தமிழகத்தின் நாமக்கல் மாவட்டம் மோழிப்பள்ளி ஊராட்சியில் நடைபெற்றது. இம்முகாமில் ஆயுள் காப்பீடு, விபத்து காப்பீடு, ஓய்வூதியம் குறித்த தகவல்கள் மக்களுக்கு எடுத்துரைக்கப்பட்டதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோடு அருகே மோளிப்பள்ளி ஊராட்சியில் மக்கள் பாதுகாப்பு நிதிசார் விழிப்புணர்வு முகாம் நடைபெற்றது. இந்த முகாமில் அரசு வங்கிகளில் வழங்கப்படும் சமூக பாதுகாப்பு திட்டங்கள், சேமிப்பு திட்டங்கள் ஆகியவற்றில் பொதுமக்கள் இணைந்து கொள்ள வேண்டும் என கேட்டுக் கொள்ளப்பட்டது. மேலும் பிரதம மந்திரியின் ஜீவன் ஜோதி பீமா திட்டத்தில் ஆண்டு பிரீமியம் 436 செலுத்தி 2 லட்சம் ரூபாய்க்கான ஆயுள் காப்பீட்டை 18 முதல் 50 வயது வரை உள்ளவர்கள் பெறலாம் என்றும், பிரதம மந்திரியின் சுரக்ஷா பீமா திட்டத்தில் ஆண்டுக்கு 20 ரூபாய் மட்டுமே செலுத்தி 2 லட்சம் ரூபாய் விபத்து காப்பீட்டை 18 முதல் 70 வயது வரை உள்ளவர்கள் பெறலாம் என்றும் விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. அதேபோல 40 வயதிற்கு உட்பட்டவர்கள் அடல் பென்ஷன் திட்டத்தில் தங்கள் வயதிற்கு ஏற்ப முதலீட்டை செலுத்தி 61வது வயதிலிருந்து ஓய்வூதியம் பெற முடியும் என்றும் இந்த முகாமில் விளக்கம் அளிக்கப்பட்டது. நாமக்கல் மாவட்ட செய்தியாளர் எஸ். கண்ணன்.
உத்தராகண்ட் மாநிலம் உத்தர்காசி மாவட்டம் தராலியில் வெள்ளப்பெருக்கில் சிக்கியவர்களில் இதுவரை 190 பேர் மீட்கப்பட்டுள்ளனர். மீட்புப் பணியில் மத்திய, மாநில அரசு நிர்வாகங்கள் தொடர்ந்து ஈடுபட்டு வருகின்றன. நிவாரணப் பணிகளை விரைவுபடுத்துவதற்காக தராலி பகுதிக்கு அத்தியாவசிய உணவு மற்றும் நிவாரணப் பொருட்கள் இரண்டு ஹெலிகாப்டர்கள் மூலம் அனுப்பப்பட்டு வருகின்றன. இதற்காக ஆக்ராவிலிருந்து டேராடூனுக்கு ஐந்து விமானப்படை விமானங்கள் மூலம் 140 ராணுவத்தினர் சென்றுள்ளனர். சுமார் 500 கிலோ நிவாரணப் பொருட்களும் கொண்டு செல்லப்பட்டன. சாலைகளை பழுது பார்த்தல், குப்பைகளை அகற்றுதல் மற்றும் அவசர நடவடிக்கைகளுக்கு உதவுவதற்காக விமானப்படையின் ஹெலிகாப்டர்கள் மூலம் அதிக எடை கொண்ட இயந்திரங்கள் அனுப்பப்பட்டுள்ளன. விளையாட்டுச் செய்திகள். ஆசிய இளையோர் குத்துச்சண்டை சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் யாத்ரி பட்டேல், பிரியா ஆகியோர் இறுதிப் போட்டிக்கு முன்னேறியுள்ளனர். பாங்காக்கில் நடைபெற்று வரும் இப்போட்டியில் மகளிர் 22 வயதுக்குட்பட்டோருக்கான 57 கிலோ எடைப்பிரிவின் அரையிறுதி ஆட்டத்தில் யாத்ரி பட்டேல் வியட்நாமின் தி நுங் குவாண்டை வென்றார். 60 கிலோ எடைப்பிரிவின் அரையிறுதிப் போட்டியில் பிரியா உஸ்பெகிஸ்தானின் ஒடினிகான் இஸ்மோய்லோவியை வென்றார். போலந்து சர்வதேச தடகள போட்டியின் ஈட்டி எறிதல் பிரிவில் இந்தியாவின் அன்னு ராணி தங்கப்பதக்கம் வென்றார். இப்போட்டியின் மகளிர் பிரிவின் இறுதிச் சுற்றில் அவர் 62.59 மீட்டர் தூரத்திற்கு ஈட்டி எறிந்து இப்பதக்கத்தை கைப்பற்றினார். மகளிர் 800 மீட்டர் ஓட்டப் பிரிவில் இந்தியாவின் பூஜா வெண்கலப் பதக்கம் வென்றார். பந்தய தூரத்தை அவர் 2 நிமிடம் 2.95 வினாடிகளில் கடந்தார். கிராண்ட் மாஸ்டர் செஸ் போட்டி சென்னையில் இன்று தொடங்குகிறது. சேலஞ்சர்ஸ், மாஸ்டர்ஸ் ஆகிய இரு பிரிவுகளில் இப்போட்டி நடைபெறவுள்ளது. வரும் 15ஆம் தேதி வரை இப்போட்டி நடைபெறுகிறது. முன்னதாக நேற்று போட்டி தொடங்குவதாக இருந்த நிலையில் இந்த செஸ் போட்டி இன்றைக்கு ஒத்திவைக்கப்பட்டது. 20 வயதுக்குட்பட்டோருக்கான மகளிர் ஆசிய கோப்பை கால்பந்து போட்டியின் தகுதிச் சுற்று ஆட்டத்தில் இந்தியா, இந்தோனேஷியா அணிகளுக்கு இடையேயான போட்டி கோல் ஏதுமின்றி டிராவில் முடிவடைந்தது. ஆசிய கோப்பை கூடைப்பந்து போட்டியில் இந்தியா இன்று சீனாவை எதிர்கொள்கிறது. ஜிட்டாவில் நடைபெறவுள்ள இப்போட்டி பிற்பகல் மணி 1:30க்கு தொடங்குகிறது. மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
எம்.எஸ். சுவாமிநாதன் நூற்றாண்டு சர்வதேச மாநாட்டினை பிரதமர் திரு நரேந்திர மோடி புதுதில்லியில் இன்று தொடங்கி வைக்கிறார். தேசிய கைத்தறி தினம் இன்று கொண்டாடப்படுகிறது. ரஷ்யாவில் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் திரு அஜித் தோவல் அந்நாட்டு உயரதிகாரிகளுடன் இந்திய ரஷ்யா இடையேயான பாதுகாப்பு ஒத்துழைப்பு குறித்து விவாதித்தார். உத்தராகண்ட் மாநிலம் உத்தர்காசி மாவட்டம் தராலியில் வெள்ளப்பெருக்கில் சிக்கியவர்களில் இதுவரை 190 பேர் மீட்கப்பட்டுள்ளனர். ஆசிய இளையோர் குத்துச்சண்டை சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் யாத்ரி பட்டேல், பிரியா ஆகியோர் இறுதிப் போட்டிக்கு முன்னேறியுள்ளனர். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெறுகிறது.